Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை ஞாயிறில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு தங்கமே. நான் இருக்கிறேன் உனக்கு. என் தங்கமே, நீ சரியாக நடந்தாலும் உன் முகத்தில் புன்னகை சேரும்போது வசீகரிக்கும் சக்தி அதிகரிக்கும். அப்போது இன்னும் கூடுதலான பரிசுகளை வாழ்க்கை அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறது. ஆச்சரியமான பல பரிசுகள் உன் வாழ்க்கையில் வந்து சேரும். அதனால் தான் என் பிள்ளைக்கு அற்புதம் நடக்கப் போகிறது என்று சொன்னேன். இதை பற்றி நீ பெருமையாக பலரிடம் பேசும் காலம் வந்துவிட்டது. இந்த சாயினை வழிபட்டு உன் வாழ்க்கை மாறியதை பலரிடம் சொல்ல நீ விரும்புகிறாய். அதற்கான மாற்றம் வரும். என்னாலும் முன்னேற முடியுமா என்ற சந்தேகங்களுக்கு என்னிடம் இல்லாமல் போகும். சந்தேகங்களுக்கே இடம் இல்லாமல் போகும். உன்னாலும் முன்னேற முடியும் என்பதை ஒப்புக்கொள்வாய். இருக்கும் இடத்தில் உனக்கு உயர்வு கிடைக்கப் போகிறது. அனைத்தையும் என் பிள்ளைக்கு எல்லாம் நான் சரி செய்து வைத்துள்ளேன். உன்னை யாரெல்லாம் நிராகரித்தார்களோ அவர்கள் உன் பின்னால் வரும் காலம் வந்துவிட்டது. அதை உருவாக்கி விட்டேன். அதற்கான வழியை சரிப்படுத்தி விட்டேன். அவர்கள் நிச்சயமாக உன்னிடம் வருவார்கள். அவர்களுக்கு உதவச் சொல்லி கேட்பார்கள். உன் பொறுமைக்கும் பரிசு கிடைக்கும் அந்த நேரத்தில், உன் நம்பிக்கைக்கும் பரிசு கிடைக்கும் அந்த நேரத்தில். அப்படிப்பட்ட காலத்தில் இப்போது இருக்கிறாய். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த வேண்டுதலும் நிறைவேறும் காலம் இதுதான் தங்கமே. அதனால் தான் என் பிள்ளைக்கு அற்புதம் நடக்கும் என்று சொன்னேன். உன் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நல்ல நல்ல செயல்களை நீ செய்யப் போகிறாய். அதனால் உனக்கு நல்லதே நடக்கும் தங்கமே. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். பொறுத்திருந்து பார். உன் மனமானது எப்போதும் ஒரு பயத்திலேயே இருக்கிறது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எப்போதும் ஏதோ ஒரு யோசனையிலேயே இருக்கிறாய். என் பார்வையில் நீ இருக்கிறாய், இந்த சாயின் பார்வையில் நீ இருக்கிறாய். அப்படி இருக்கும்போது எல்லாம் நல்லதாகத்தானே நடக்கும். இனி நடக்கப் போகும் சில சில நிகழ்வுகள் பயத்தை போக்கும், உன் கவலையை தீர்க்கும். அதிகப்படியாக சிந்தித்து கண்மணியே, தீவிரமாக அதீதமாக அதிகப்படியாக சிந்தித்து எதையும் நீ குழப்பமே வேண்டாம். உனக்கு நல்லது நடக்கும். நீ ஒரு பாதையில் போய்க்கொண்டே இருக்கும்போது அந்த பாதையின் முக்கியத்துவத்தின் முடிவை பற்றி யோசித்து கவலைப்பட்டு கொண்டே சென்று கொண்டிருந்தால் கிடைக்கும் நல்ல நல்ல அனுபவங்களை இழந்திடுவாய். அதுபோல்தான் உன் வாழ்க்கை பயணம். உன் திட்டங்கள் அனைத்தும் சரியாக உள்ளது. ஆனாலும் உன் மனம் அடிக்கடி உன்னை குழப்பத்தில் ஆழ்த்தி விடுகிறது.
உனக்கென தந்த வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்திக் கொள்வது என்று மட்டும் பார். மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்காதே, வேண்டாமே. உனக்கு ஒரு வேலையை சொல் சொல்லிக் கொடுத்தால், செய்ய சொன்னால் செய்துவிடு. அதை விட்டுட்டு நான் மட்டும் செய்யட்டுமா, அனைவரையும் நான் வரச் செய்வேன், வந்து செய்ய வைப்பேன் என்று அடுத்தவர்களை அதிகாரமிட்டு ஆணவமிட்டு அகங்காரத்தோடு இருக்காதே. அது நல்லதற்கல்ல. உன் வேலையை மட்டும் செய், உன் வேலையை மட்டும் செய். கொடுத்த வேலையை செய்யாமல் அல்லது செய்தாலும் தான் மட்டும் செய்ய செய்யலாமா, அடுத்தவர்களும் இதில் சிக்கிக்கொள்ள வேண்டும் என்று உன் நினைப்பு தவறானது தங்கமே. கடவுள் கொடுத்த திறமையை நீ பயன்படுத்து. அவர்கள் பயன்படுத்தும் நேரத்தில் அதை பயன்படுத்துவார்கள். உன்னை கேட்டுக்கொண்டு அவர்கள் இவ்வளவு நாளும் செய்து கொண்டிருந்தார்கள். நீ இப்போ வந்திருக்கிறாய், அவர்கள் எந்த காலத்திலிருந்து இருக்கிறார்கள்? சற்று யோசித்துப்பார். யோசனை இல்லாமல் செய்யும் செயலால் தான் பல பேரின் பேச்சுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறாய். உன் திட்டங்கள் அனைத்தும் சரியாக உள்ளது. ஆனாலும் உன் மனம் அடிக்கடி உன்னை குழப்பத்தில் ஆழ்த்தி விடுகிறது. ஏன்? உனக்கென தந்த வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்திக் கொள்வது என்று மட்டும்தானே பார்க்கணும். ஏன் மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கிறாய்? உனக்கு ஒரு தனித்துவம் உள்ளது தானே. இந்த சாயின் அருளால் என் தனித்திறமையை சரியாக செயல்படுத்துவேன் என்று நினைத்து செயல்படு. நான் சொல்வதை எல்லாம் கேட்டுக்கோ. உனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது. உன் கஷ்டத்தையும் வேதனையையும் உன் அப்பா முருகன் முன் அமர்ந்து ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு மனதார ஓம் சாயி என்று சொல்லி வழிபாடு செய். உன் அனைத்து பிரச்சனைகளுக்கும் வழிகாட்டி நான் தான். உன் கஷ்டங்களை முழுவதுமாக தீர்த்து வைத்து விடுவேன். உன் சாயி உனக்கு துணையாக இருப்பேன், முழுவதுமாக இருப்பேன். எவ்வளவு தடவை, எத்தனை தடவை விரதம் இருக்கிறாய் எனக்காக. உன் விரதத்தை நான் ஏற்றுக்கொள்வேனா என்ற சந்தேகம் சிறிதும் இல்லாமல் உன் விரதத்தை தொடர்ந்து செய்து வா. ஒன்பது வார விரதம் உன்னை கட்டி காத்துவிடும். உன்னுடைய இந்த விரதம் நிச்சயமாக உனக்கு பலன் தரும். விரத காலத்தில் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உனக்குள் என்னுடைய சக்தி வந்து சேர்ந்துவிடும். நீ எதற்காக விரதம் இருக்கிறாய் என்பதை தெரிந்து கொண்டேன். அது உன்னை விரைவில் வந்தடையும். உடலும் மனதும் தூய்மையாக வைத்துக்கொண்டு நான் உனக்குள் வருவதை அறியப் போகிறாய். மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு உன் பிரார்த்தனையை தொடருவாய். எல்லா நன்மைகளும் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நான் உன்னோடு தான் பாதுகாப்பாக இருப்பேன். புதிய வெளிச்சம் வாழ்க்கையில் வரப்போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் வாழ்க்கையில் எள் சூழ்ந்த பகுதிகளில் ஞானத்தில் வெளிச்சம் பரவப்போகிறது. ஒரு முறையாவது நேரம் ஒதுக்கி என்னை நினைத்து வணங்கிவிடு. உன் மனதை புத்துணர்வடைய செய்யும். என்னுடைய என்னிடம் நீ இருக்கும் விரதமானது உன் மனதையும் உடலையும் புத்துணர்வு அடைய செய்யும். புதிதாக என்னிடம் கொண்டு வந்த பிரச்சனைகள் அடுத்த ஒரு மாதத்தில் சரியாகிவிடும். வேலை, திருமணம், குழந்தைக்கான முயற்சியை தொடருங்கள். அடுத்த மாதத்தில் நல்ல செய்தி வரும். என் வாழ்க்கையில் அடுத்து நிகழ இருக்கும் நல்ல விஷயங்களுக்கு நான் நிச்சயமாக உனக்கு பதில் கூறுவேன். நல்லதை நடத்தி காண்பிப்பேன். உன் பிள்ளைகளை பற்றி கவலை வேண்டாம், நான் பார்த்து கொள்கிறேன். என் மீது நீ முழு நம்பிக்கை வைத்திருந்தால் அந்த பாக்கியம் உனக்கு கிடைக்கப்பெறும். என்னை நம்பி நீ உன் கடமைகளை செய்ய முயலும் போது உன் பிள்ளைகளுக்கு பாதுகாவலனாக நான் இருப்பேன். அவர்களுக்கு குருவாக வழி நடத்துவேன். இதை நீ மீண்டும் ஒரு முறை உணர்ந்து இருப்பாய். எதற்கும் கலங்காதே. நான் உனக்கு கொடுத்த வாக்குப்படியே உன் வாழ்க்கையில் என்றும் இணைந்துள்ளேன். நல்லதே நடக்கும், மகிழ்ச்சியாக இருப்பாய். நாளை என் பிள்ளைக்கு அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.